சேவின பிரயோகம் பயங்கரமானது. இந்த சேவின பிரயோகம் வந்தாவே உடம்புக்குள்ளே வந்து ஏதோ பூந்த மாதிரி நிறைய பேருக்கு வந்து தெரியும், நிறைய பேருக்கு வந்து தெரியாது.
புரியுது.
சேவினில் வந்து பல ரகமாக சேவன் இருக்குது. வாட்ஸ்அப் மூலமாக அவங்க ஃபோட்டோ, பேரோ, டேட் ஆஃப் பர்த், ஜாதகம் அனுப்பினா நான் வெத்தலை மை போட்டு கண்டுபிடிச்சிட்டு இது ஒரு நாள் தீர்த்துக்க முடியுமா இல்லை ரெண்டு நாள் தீர்க்க முடியுமா, உடம்புக்குள்ளே பூந்துருச்சுன்னா அது கூட தெரியாது, சீக்கிரமாக தெரியாது.
சரிங்க.
தெரிஞ்சிட்டா அதுக்கு வந்து ஆசை இருக்கும். அந்த ஆசை வந்து உடனே வந்து தெரிஞ்சிட்டா இன்னும் பயங்கரமான ஆத்மா கூட இருக்கும். அது வந்து பிடிச்சிட்டா ஒரு மாதம் ரெண்டு மாதத்துக்குள்ள உயிர் கூட.
இல்ல, நான் நெறைய பேர் வந்து கேள்விப்பட்டிருக்கேன். ஆத்மாக்கள் வந்து அவ்வளோ சீக்கிரத்தில உயிர எடுக்காது அப்படின்னுவாங்க. ஆனா உயிர எடுக்கிறதுக்கான சக்தி இருக்குங்களா?
ஆமாம், ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்குது.
இந்த மாரி வந்து நெறைய விஷயங்கள் இருக்கு. ஸோ உங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா, பெரும்பாலும் எந்த பிரச்சனைக்காக வந்து இங்க வராங்க ஐயா?
ம்
ஏன்னா நெறைய எல்லா பிரச்சனைக்கும் வருவாங்க.
ஆமாம்
ஆனா குறிப்பிட்ட இந்த பிரச்சனை மட்டும் தான் வந்து பார்த்தீங்கன்னா, நெறைய பேர் வராங்க அப்படின்னா, இந்த காலகட்டத்தில என்ன பிரச்சனை?
ஆமாம்
என் பேர் வந்து அ அப்துல் சமத் ஆக்சுவலா.
ஆ ஆ ம் சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவரணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தாயேதோ சர்வவிக்னோபசாந்தயே.
நான் ஒரு முஸ்லீம் பையன்.
அகஜானன பத்மாரிகம் கஜானன மகார்னுஷம் அநேகதந்தம் அநேகதந்தம் உபாஸ்மஹே. ஓம் சக்தி ஓம் சக்தி சக்தி ஓம் தேவி ஓம் தேவி ஓம் சக்தி ஓம் சக்தி. கருமாரியம்மா ஆசீர்வாதம். ஓம் ஜெயம். ம் தெரிஞ்சிச்சு.
ரிஃப்ளெக்ட் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, ஸ்ரீ கே. ஐயப்ப ராஜு அவர்கள் தான் இணைஞ்சிருக்காரு. ஸோ ஆன்மீகத்த பத்தியும் சரி, மாந்திரீகத்த பத்தியும் சரி, நிறைய விஷயங்கள் வந்து அவர்கிட்ட கேட்கலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு ஐயா, நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
ம். நல்லா இருக்கேன். ஸோ ஆன்மீகத்த பத்தியும் சரி, மாந்திரீகத்த பத்தியும் நிறைய விஷயங்கள் நிறைய பேர் நான் சந்திச்சுக்கிறேன்.
ம் ஆமாம்
ஸோ அப்படி இருக்கும்போது அ நீங்க இந்த இடத்துல வந்து என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க? மக்களுக்கு எந்த மாதிரியான சேவைகள்லாம் இங்க நீங்க செஞ்சுட்டு இருக்கீங்க?
ஐயா, நான் வந்து இந்த இடத்துக்கு வந்து நிறையா பேரெல்லாம் வருவாங்க.
சரிங்க.
ஒரு ஒரு ஆளுக்கு வந்து ஒரு ஒரு பிரச்சனை. நிறையா பேர் என்னன்னா ஏதோ மாந்திரிகத்தினால மனுஷாந்தி இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு அவங்க வாழ்க்கையில் எல்லாம் இறந்துட்டு மனுஷாந்தி இல்லாத, குடும்ப சாந்தி இல்லாத, பணசாந்தி இல்லாத இந்த இடத்துக்கு நிறைய பேர் வருவாங்க.
சரி.
வந்ததுக்கப்புறமா என்ன ஆச்சு ஐயா, எதுக்கு வந்திருக்கீங்க இந்த இடத்துக்கு ஆனால் நான் கேட்கும்போது, சுவாமி, நான் வந்து யாருக்கு எந்த கெடுதலும் செய்யலை, எல்லாருக்கும் உதவி பண்ணிருக்கேன், ஆனாலும் மட்டும் நம்மளுக்கு வந்து என்னமோ தெரியல சுவாமி, பிரச்சனை மேலே பிரச்சனை வந்துட்டு வீட்டில் மனுஷாந்தி இல்லை, பொண்டாட்டிக்கிட்ட மனுஷாந்தி இல்லை, பசங்களும் நம்ம சொல்கிற பேச்சை கேட்கறதில்ல.
இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வந்து வந்துட்டு தான் இருக்குது.
ஆமாம் ஆமாம் ஐயா, இந்த மாதிரி பிரச்சனை நிறையா பார்த்துக்கிட்டே இருக்கு.
அதான் எப்படின்னா சரிங்க. இப்போது இதுதான் வந்து நிறைய பேருக்கு வந்து புரியாது. நான் யாருக்குமே எந்த கெடுதலும் செய்யலை, நான் வந்து நல்லது தான் பண்ணிகிட்ருக்கேன், ஆனால் எனக்கு இது மட்டும் நடக்குது அப்படின்றப்போ எதனாலலாம் இது நடக்குதுன்னு நினைக்கிறீங்க?
ஆமாம். ம் ஆமாம். நிறைய பேர் என்ன ஐயா, இந்த வாழ்க்கையில் வந்து வாழ்க்கையில் வந்து எல்லாருக்கும் வந்து ஒரு ஆசை இருக்கும். என்ன ஆசை இருக்கும்னா, யாருக்கு கெட்டது செய்யாதே, நல்லபடியாக தொழில் பண்ணி முன்னுக்கு வரலாமான்னு ஆசையோடு தான் கஷ்டப்பட்டு முன்னுக்கு வராங்க.
சரி, எல்லாரும் பண்ணுறாங்க. ஆமாம்,
ஆனாலும் வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஷிப் சர்க்கிள் இருந்தாலும் சரி, சொந்தக்காரங்க இருந்தாலும் சரி, அவங்கள பார்க்கும்போது ஒரு ஜலசி, ஒரு திருஷ்டி, ஒரு பொறாமை அவங்களுக்கு வந்து தெரியாத நிறையா பேர் வந்து மாந்திரிக முறையில் வந்து ஏதோ சேவினோ மாந்திரிக முறையில் மந்திரமோ பண்ணிட்டு அவங்க வாழ்க்கையில் முன்னேற்றம் இல்லாத நிறையா பேர் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
புரியுது. ஸோ அதுவே வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து வேறு திசைக்கு கொண்டு போயிடும் அப்படின்றீங்களா? கண்டிப்பாக
கண்டிப்பாக ஐயா, கண்டிப்பாக. எதுக்குன்னா அவங்க வாழ்க்கையில் வந்து சாதிச்சிட்டாலும் கூட அவங்க வாழ்க்கையில் கொஞ்ச நாளுக்குள்ளே வந்து சாதிஞ்சதில் வந்து கைவிட்டு போயிடும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக புரியுது. இப்போது இது மாதிரி சைவனை வைக்கிறனாலையும் சரி, இந்த மாதிரி ஏதாவது ஏவி விடுறதுனாலையும் சரி, ஒரு மனுஷனுக்கு எந் அதிகபட்சமாக எந்த மாதிரியான ஆபத்து வரும்?
சேவின பிரயோகம் பயங்கரமானது. இந்த சேவின பிரயோகம் வந்தாவே உடம்புக்குள்ளே வந்து ஏதோ பூந்த மாதிரி நிறைய பேருக்கு வந்து தெரியும், நிறைய பேருக்கு வந்து தெரியாது.
புரியுது
சேவினில் வந்து பல ரகமாக சேவன் இருக்குது.
புரியுது
ஒன்று வந்து என்னன்னா ஆத்ம சேவினை, ஒன்று வந்து கெட்ட கிரக சேவனை, இன்னொன்று வந்து மாந்திரிக சேவினை. இந்த மாதிரிலாம் முறையில் இருக்கும். அதனால நிறைய பேருக்கு வந்து என்னென்னா சேவினால தொழில் பாதிப்பு இருக்கும், அப்புறம் வந்து பண பாதிப்பு இருக்கும், அப்புறம் வந்து குடும்பத்தில் பிரச்சனை ஆகி பொண்டாட்டிக்கு பசங்களுக்கு வீட்டில் ஐயாக்கு பிரச்சனை ஆகி விட்டுட்டு போயிடுவாங்க.
புரியுது
அந்த மாதிரி வீட்டிலேருந்து வெளியே ஆக்கிறத கூட இந்த மாதிரி சேவினா நிறைய நிறையா பேருக்கு பண்ணுவாங்க.
புரியுது புரியுது. கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதனால எல்லாமே பிரச்சனை நடக்கும்.
இப்போது வந்து உங்ககிட்ட ஒரு பிரச்சனைக்காக வராங்க அப்படின்றப்போ நிறைய பேர் என்கிட்ட கேட்குற கேள்வி வந்து பார்த்திங்கன்னா, இதெல்லாம் சரி பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப கால அளவு எடுக்குது, அதாவது ரொம்ப நாள் ஆகுது அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாம். ம்
ஸோ குறிப்பிட்டு எத்தனை நாட்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இந்த விஷயங்கள்லாம் சரி பண்ணிடலாம் அப்படின்னா, எத்தனை நாளுக்குள்ளே இந்த சைவன கட்டுக்களாக இருக்கட்டும், ஆன்மா வந்து ஏவி விடுற மாதிரி பிரச்சனை எத்தனை நாள்லையா சரி பண்ணிடலாம்?
ஆமாம் ஐயா, நிறையா பேர் வந்து எனக்கு ஃபோன் பண்ணுவாங்க, இந்த இடத்துக்கு நேராக வருவாங்க. சாமி, இந்த சேவினை வந்து நான் எல்லா இடத்துக்கும் போயிடுச்சு, காசெல்லாம் கொடுத்தாச்சு, எனக்கு வந்து மூணு நாள் நாலு நாள் சொல்லிட்டு, புரியுதா, பூஜை பண்ணிட்டாங்க ஆனாலும் சரியில்லைன்னு சுவாமின்னு சொல்லுவாங்க.
ம் ம்
ஆனால் இந்த இடத்துல நான் அப்படி இல்லை. என்னென்னா முதல்ல வந்து அவங்க பேர் நேராக வர ஆள் வந்து அவங்க கைரேகை முகரேகை பார்த்துட்டு சொல்லுவேன். நேராக வராத ஆளுக்கு வந்து வாட்ஸ்அப் மூலமாக அவங்க ஃபோட்டோ, பேரோ, டேட் ஆஃப் பர்த், ஜாதகம் அனுப்பினா நான் வெத்தலை மை போட்டு கண்டுபிடிச்சிட்டு இது ஒரு நாள் தீர்த்துக்க முடியுமா, இல்லை ரெண்டு நாள் தீர்க்க முடியுமா, மூணு நாள் தீர்க்க முடியுமா అనేది வெத்தலை மை போட்டு பார்த்துட்டு அதை நான் வந்து ஒரு ஒரு நாள் ரெண்டு நாளுக்குள்ள நான் சரி பண்ண பண்ணிக்கிட்டே இருக்கேன். நிறையா பேருக்கு கூட சக்ஸஸ் ஆயிடுச்சு.
கண்டிப்பாக அதை முன்னாடியே சொல்லிடுறீங்க, இது இத்தனை நாள் கூட சரியாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடியே சொல்லிடுறீங்க.
ஆமாம், நான் சொல்லுவேன்.
கண்டிப்பாக. இப்போ வந்து ஆன்மா மூலியமாக வந்து ஏவி விடுறது சொல்லியிருந்தீங்க.
ஆமாம்
ஸோ அது எந்த அளவுக்கு வந்து ஆபத்து தரும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா ஆன்மாங்கிறது வந்து சாதாரண விஷயமே கிடையாது. ஒருத்தர் நான் கேள்விப்பட்டதெல்லாம் ஒருத்தவங்களோட உடம்புல ஆறு மாதம் ஒரு வருஷம்லாம் வந்து ஒரு ஆன்மா வந்து ஒருத்தவங்களோட உடம்புல இருந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆமாம் ம்
அது எப்படி வந்து ஒரு வருஷம்லாம் வந்து தெரியாமல் இருக்கும் அப்படின்றது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது.
ஆமாம் ஆமாம். நிறைய ஆத்மங்கள் வந்து என்னன்னா சொந்தம் பந்தம் எப்படி இருக்குமோ அதே மாதிரி ஆத்மா உடம்புக்குள்ளே பூந்துருச்சுன்னா அது கூட தெரியாது, சீக்கிரமாக தெரியாது.
ம். சரிங்க.
தெரிஞ்சிட்டா அதுக்கு வந்து ஆசை இருக்கும். அந்த ஆசை வந்து உடனே வந்து தெரிஞ்சிட்டா அந் அதனால வந்து மாந்திரிக மூலமாக வந்து அவங்க வேறு இடத்துக்கு போயிட்டு அது நிவர்த்தி பண்ணுவாங்க.
சரிங்க.
சாதாரணமாக வந்து அந்த ஆத்மா உடம்புக்குள்ளே இருந்த இருக்கும்போது வந்து அது நிறையா பேருக்கு தெரியாது. அது நம்ம மாதிரி சாமியாருக்கு மட்டும்தான் தெரியுமோ.
புரியுது.
அது கூட யோகம், அந்த யோகம் அவங்களுக்கு வரணும். நம்ம கூட பண்ணி கொடுக்குற ஆளு கூட நல்லா மாதிரி பண்ணி கொடுத்தா நல்லா சரியாயிடும்.
கண்டிப்பாக. இப்போது நீங்கள் அதை மாதிரி நிறைய பேரை பார்த்துருப்பீங்க, ஆன்மா பாதிக்கப்பட்டவங்க.
ஆமாம்,
உங்களால் மறக்க முடியாத ஏதாச்சும் சம்பவங்கள் இருக்குங்களா? அந்த மாதிரி ஆன்மாவால் பாதிக்கப்பட்டு யாருன்னா வந்து உங்களாலவே மறக்க முடியல, ரொம்ப கஷ்டப்பட்ட ஏதாவது இது?
கண்டிப்பாக கண்டிப்பாக ஐயா. இந்த இடத்துக்கு வந்து ஒரு அம்மா வந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு கல்யாணம் ஆகி ரெண்டு பொண்ணு தான்.
சரிங்கய்யா.
அவங்க வீட்டுக்காரர் வந்து டிரைவரு.
சரிங்க.
ஆமாம், அந்த அம்மா வந்து பார்க்குறதுக்கு நல்லாவே இருக்கும்.
ஓகே.
ஆனால் வந்து அந்த ஆத்மா வந்து அது ஜென்ஸ் ஆத்மா.
சரிங்க.
அந்த அம்மா உடம்பு மேலே வந்து ஆசையோடு வந்திருக்கு. ஆசை ஆசை ஆசைன்னு தெரியுமில்ல உங்களுக்கு?
அதான் தெரியும் தெரியும்.
ஆமாம், ஒரு தாம்பத்தியம் சம்சாரம் எப்படி வந்து புருஷன் பொண்டாட்டுக்குள்ளே இருக்குமோ அதே மாதிரி வந்து ஆத்மா அவங்க முகம் பார்க்கும்போதோ அந்த உருவம் பார்க்கும்போது வந்து அந்த ஆத்மா வந்து ஆட்டோமேட்டிக்காக இந்த பௌர்ணமி அமாவாசை டைம்னு சொல்லுவாங்க.
அதுக்காக விரும்பி வந்தது. ஓகே. ஆ.
அந்த டைமில் வந்து நம்ம வரும்போது போகும்போது ஆத்மா சுற்றுற நேரம் அது. அந்த டைமில் உடம்பு மேலே பூந்துட்டு அவங்களோட ஆசை தீர்த்துட்டு அந்த ஆசை வந்து அவங்க கூட வாழ்க்கை பூரா கூட இருக்கும்.
சரிங்க. அதான் வாழ்க்கை ஃபுல்லாக அவங்க கூட இருக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது.
அவங்க வாழ்க்கை பூரா அவங்க கூட வாழறதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வாய்ப்பு இருக்கும். அப்படி இருக்கும்போது வந்து சோறு சாப்பிட்டாலும் கூட உடம்பு கேட்காது.
புரி
தின தினமும் முகத்தில் கலை ஜீவக்கல் வந்து குறையும்.
புரியுது புரியுது.
ஆமாம், வீட்டுக்குள்ள வந்து புருஷனை பொண்டாட்டுக்கு பிரச்சனை ஆகிடும்.
புரியுது.
அவங்க தெரியாமலே அவங்க வீட்டுக்காரர் கூட என்ன பேசுவாங்கன்னு தெரியாது. அந்த மாதிரி நல்ல ஆத்மா இருக்குது, கெட்ட ஆத்மா இருக்குது.
கெட்ட ஆத்மா. புரியுது.
நல்ல ஆத்மா இருந்தால் ஒன்றும் பிரச்சனை பண்ணாது.
புரியுது.
ஆனால் வந்து அது சோறு காய்ச்சி வரும், பசங்களுக்கு கூட வெடியா வெடியாடுறதுக்கு வரும்.
புரியுது. அந்த புரியுது, புரியுதுங்க.
ஆமாம், அதில் சின்ன ஆத்மா இருக்கும், பெரிய ஆத்மா இருக்கும், இன்னும் பயங்கரமான ஆத்மா கூட இருக்கும். அது வந்து பிடிச்சிட்டா ஒரு மாதம் ரெண்டு மாதத்துக்குள்ள உயிர் கூட எடுத்துடும். அந்த மாதிரி சந்தர்ப்பங்கள் நான் நிறையாவே பார்த்துருக்கேன்.
உயிர்
இந்த இடத்துல நிறையா பேருக்கு வந்து நான் உதவி பண்ணியிருக்கு.
புரியுது, புரியுது. இல்லை, நான் நிறைய பேர் வந்து கேள்விப்பட்டிருக்கேன், ஆத்மாக்கள் வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் உயிரை எடுக்காது அப்படின்வாங்க. ஆனால் உயிரை எடுக்கிறதுக்கான சக்தி இருக்குங்களா?
ஆமாம், ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்குது. எதுக்குன்னா இந்த உலகத்தில் வந்து நல்லது எவ்வளோ ஒர்க் இருக்கோ கெட்டது கூட அதே அவ்வளோ ஒர்க்கு தான் இருக்குது.
அதே அளவுக்கு இருக்குது. கண்டிப்பாக.
நம்ம வந்து நம்மளோட விதி ராத்தில் என்ன இருக்குமோ அந்த மாதிரி ஆத்மா கூட கெட்ட ஆத்மனால வந்து பெரிய ப்ராப்ளம் வராது. அது தீய சக்தி, அகோரா சக்தின்னு சொல்லுவாங்க.
சரிங்க.
ஒரு ஒரு ஆத்மா வந்து அது என்னன்னா சின்ன சின்ன ஆத்மாவோட பெரிய பெரிய ஆத்மா இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
சின்ன ஆத்மா வந்து அது பெரிய பிரச்சனை இல்லை. பெரிய ஆத்மா வந்து பிடிச்சிட்டா அதனால வந்து எல்லாமே பாதிப்பு தானே ஐயா.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆமாம்.
ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ உங்ககிட்ட வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் எந்த பிரச்சனைக்காக வந்து இங்கே வராங்க ஐயா?
ம்
ஏன்னா நிறைய எல்லா பிரச்சனைக்கும் வருவாங்க.
ஆமாம்
ஆனால் குறிப்பிட்ட இந்த பிரச்சனை மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வராங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் என்ன பிரச்சனை இருக்குது?
ஆமாம். இந்த இடத்துக்கு வந்து ஐயா என்னன்னா நிறையா பேர் பணம் செல்வம் நிறையா சம்பாதிச்சு ரியல் எஸ்டேட் பண்ணி பிஸ்னஸ் பண்ணி பெரிய பெரிய வேலைலாம் செஞ்சுட்டு நிறையா பேர் சம்பாதிச்சுட்டு இந்த இடத்துக்கு வருவாங்க. எதுக்கு வருவாங்க தெரியுமா? அந்த வருமான வேலையில் வந்து கொஞ்சம் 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 குறைஞ்சிட்டே போயிடும். அது எதுக்கு போயிடும்?
கையில் நிற்காதுன்னு சொல்லுவாங்க.
ஆமாம் ஆமாம், அதுதான் கையில் நிற்காது.
புரியுது.
அஞ்சு ரூபா வருமானம் பத்து ரூபா செலவுன்னு சொல்லுவாங்க.
செலவுன்னுவாங்க. ஆமாம்,
அந்த மாதிரி எவ்வளோ சம்பாதிச்சாலும் கையில் நிற்காது.
நிற்காது. புரியுது.
சுவாமி நாங்கள் வந்து எல்லாம் நல்லா பிஸ்னஸ் தான் பண்ணுறோம் சுவாமி, ரியல் எஸ்டேட் தான் பண்ணுறோம், பெரிய பெரிய பிஸ்னஸ் எல்லாம் பண்ணுறோம், ஸ்டாக் மார்க்கெட்டில் போடுறோம். ஆனால் நமக்கு வருமானம் எதுவுமே வரமாட்டுது சுவாமி, எவ்வளோ செலவாகிட்டு இருக்கு சுவாமி, இப்படியே போய்கிட்டு இருக்கு சுவாமி, அதுக்கு என்ன பரிகாரம் சுவாமின்னு கேட்டால் நான் அதுக்கு தகுந்த மாதிரி பரிகாரம் எல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்கேன், நான் பண்ணிக்கிட்டே இருக்கேன். நிறையா பேர் வந்து பண பிரச்சனைலேருந்து வீங்கி வெளியாகி நான் நிறையா பிஸ்னஸ் எல்லாம் பண்ணி சந்தோஷமாக இருக்கிறாங்க இந்த இடத்துல.
கண்டிப்பாக கண்டிப்பாக நிறைய விஷயங்கள் இருக்குது.
ஆமாம் ஐயா.
இப்போது கணவன் மனைவி பிரச்சனைக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா நான் நிறைய இடத்துல கேள்விப்பட்டேன்.
ஆமாம்
இது வந்து பெருசாக போய்கிட்டு இருக்கு. அதாவது ஒருத்தரை ஒருத்தரை பார்த்தாலே வந்து மூஞ்சி பார்த்தா பிடிக்காம ரொம்ப தள்ளி இருந்துக்கிட்டு இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து கேள்விப்படுறோம்.
ஆமாம்.
ஸோ அந்த மாதிரி பிரச்சனைகளும் வந்து இங்கே வராங்களா?
ம் ஆமாம் ஐயா, நீங்கள் சொன்ன மாதிரி இந்த கணவர் மனைவி பிரச்சனை வந்து அது சாதாரணமாக போகிற பிரச்சனை இல்லை. எதுக்குன்னா இந்த உலகத்துக்கு வந்து நம்ம வரும்போது வந்து புருஷனு பொண்டாட்டி கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா வந்து சந்தோஷமாக தான் இருக்கணும் தவிர பிரச்சனையோட இருக்கவே கூடாது.
இருக்கக்கூடாது.
பிரச்சனையோடு இருந்தால் என்ன ஆகிடுமென்னா அந்த வீடு வந்து முன்னேற்றமாக முன்னுக்கு வராது. எதுக்குன்னா புருஷனு பொண்டாட்டிக்கு வந்து அவங்க தெரியாது, அவங்களுக்குள்ள அவங்களுக்குள்ள ஏதோ பிரச்சனை உண்டாகிட்டு ரொம்ப பிரச்சனை ஆகிடும். அது என்ன பிரச்சனை நான் கண்டுபிடிச்சிட்டு இந்த இடத்துக்கு யார் வந்தாலும் கண்டுபிடிச்சிட்டு அது பரிகாரம் பண்ணி கொடுத்தா நிறையா பேருக்கு புருஷனுக்கு பொண்டாட்டிக்கு வந்து பிரச்சனை வீங்கிட்டு அவங்க சந்தோஷமாக கு குடும்பத்தோட பசங்களோட சந்தோஷமாக இருக்கிறாங்க.
புரியுது.
நான் நிறையாவே பண்ணி கொடுத்துருக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக ஐயா. இப்போது இந்த பிரச்சனைகள்லாம் வந்து எந்தெந்த முறையில் வந்து நீங்கள் சரி பண்ணி கொடுக்குறீங்க? நீங்கள் கையாளுற முறை என்ன?
நான் வந்து அம்மா துர்காதேவி, வனதுர்காதேவி. நம்ம தாத்தா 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 காலத்துலேருந்து நம்ம வந்து வனதுர்காதேவி தான் காட்டு தேவதை பூஜை தான் நம்ம வழங்கிட்டே இருக்கிறோமோ. நாங்கள் வந்து அதுக்கு ஒரு மூணு பௌர்ணமி, மூணு அமாவாசை, இல்லை ஒரு அமாவாசை ஒரு பௌர்ணமி, இந்த மாதிரிலாம் பூஜை பண்ணி தகடு தாயத்தை ரெடி பண்ணிவிட்டு அதுக்குள்ளே மந்திரமும் பிரவேசம் பண்ணிவிட்டு அந்த தாயத்தை தகடெல்லாம் நாங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கோம்.
ஓகே. புரியுது. சரி.
நிறையா பேருக்கு எல்லாருக்கும் சரியாகுது, எல்லாம் சந்தோஷமாக இருக்கிறாங்க, சந்தோஷமாக வராங்க தினமும் இங்கே. ஆமாய்யா, ஆமாய்யா,
இப்போ வரைக்கும் வந்துக்கிட்டு தான் இருக்காங்க உங்களுக்கு. இப்போது ஒரு பிரதான விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, சில பேருக்கு வந்து இந்த குடிப்பழக்கம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும்.
ஆமாம் ஆமாம்
அவங்கள அறியாமல் சில பேர்லாம் சொல்லுவாங்க, என்ன முயற்சி பண்ணாலும் வந்து பார்த்திங்கன்னா அதுலேருந்து வெளியே வர மாட்டுறாரு, பித்து பிடிச்ச மாதிரி அதுக்கே அதையே நோக்கி தான் போய்கிட்டே இருக்காங்கன்றது வந்து பார்த்திங்கன்னா நிறைய இந்த ஃபேமிலிலாம் இந்த பிரச்சனைலாம் நிறைய இருக்குது, நமக்கு நிறைய கேள்விப்படுறோம்.
ஆமாம் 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 ஆமாம்.
ஸோ அந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு வந்து தீர்வு இருக்குங்களா மாந்திரிகத்தை?
நிறையா பிரச்சனைங்களுக்கு அந்த மாதிரி நான் நிறையாவே சால்வ் பண்ணியிருக்கேன்.
இதுக்கும் வந்து மாந்திரிகத்தில் இருந்து.
உண்டு உண்டு. இதுக்கு வந்து manthrigam అనేది நம்ம தேவி பூஜை மட்டும்தான். manthrigam అనేది அது வேறு முறை.
சரி.
நம்ம தேவி பூஜை பண்ணிட்டு யார் வீட்டில் வந்து குடிக்கிற பழக்கம் இருக்கோ அவங்களுக்கு பூஜைலாம் பண்ணிவிட்டு தாயத்து தகடு கொடுத்துட்டா அவங்க வந்து அந்த மூலையில் குடிக்கிறதுக்கு அந்த எண்ணமே வராமலே அந்த தேவி வந்து நிறையா பேருக்கு அதுக்கு ஒரு மந்திரம் இருக்கும், பீஜாட்ச மந்திரம் இருக்கும்.
சரி.
அந்த மந்திரம் வந்து நம்ம தாத்தா நம்ம சொல்லிக் கொடுத்தது, நம்ம தாத்தா அப்பாவுக்கு சொல்லிக் கொடுத்தது, அப்பா எனக்கு சொல்லிக் கொடுத்தது. அந்த பீஜாட்ச மந்திரம் வந்து அதுக்கு வந்து ஒரு வெள்ளி இந்த மாதிரி வந்து ஒரு பௌர்ணமி இந்த மாதிரி ஒரு அமாவாசை இந்த டைமில் வந்து நானும் அது பூஜை பண்ணி அந்த தகடு தாயத்தை வந்து ஏற்பாடு பண்ணிவிட்டு அவங்க பேர் மேலே பூஜை போட்டு அதெல்லாம் கொடுத்துட்டா அவங்களுக்கு வந்து கொடுக்க பறக்க வந்து நிப்பாட்டுறாங்க.
புரியுது.
நிறைய பேர் வந்து நிப்பாட்டுறாங்க. இந்த இடத்துல நிறைய பேர் வந்துட்டாங்க, அவங்களுக்கெல்லாம் சரியாயிடுச்சு.
நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அந்த ஜோசியம் எல்லாமே பார்த்துட்ருக்கீங்க. ஸோ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா அதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஆர்வம் ஜாஸ்தி.
ஆமாய்யா,
ஸோ என்னோட நேரம் சரி, என்னோட எதிர்காலம் சரி எப்படி இருக்குன்னு உங்களால் பார்க்க முடியுங்களா?
ஆமாய்யா. ம் ஹண்ட்ரட் பர்சன்ட் பார்க்க முடியும்.
சரி.
இந்த இடத்துல உட்கார்ந்தது எதுக்கு தெரியுமா? நிறையா பேர் கஷ்டத்திலோ, நிறையா பேர் வேதனையிலோ, எல்லாமே கையில் இருக்கிறது எல்லாமே கைவிட்டு போய் நிறையா பேர் வேதனையில் வருவாங்க. அவங்க எல்லாம் நாங்கள் வந்து கைரேகை முகரேகை நிறையா பேருக்கு வந்து இந்த டேட் ஆஃப் பர்த் வச்சு எல்லாமே பார்ப்பேன், நான் பார்ப்பேன். இப்போ கூட உங்களுக்கு பார்ப்பேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக பார்க்கலாம்.
உங்கள் பேர் ஐயா?
என் பேர் வந்து அப்துல் சமத்.
ஆ ஆ ம்.
ஆக்சுவலாக நான் ஒரு முஸ்லீம் பையன்.
शुक्लांबरधरं विष्णुं शशिवर्णं चतुर्भुजं प्रसन्नवदनं ध्यायेतो सर्वविघ्नोपशान्तये। अगजानन पद्मार्कं गजानन महर्निशम् अनेकदन्तम् अनेकदन्तम् उपास्महे अनेकदन्तम् उपास्महे अनेकदन्तम् उपास्महे। जय बोले गणेश महाराज की जय। குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்ச பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருதேவோ நமோ நமஹ. குருதேவோ நமோ நமஹ. குருதேவோ நமோ நமஹ. கை கொடுங்க ஐயா.
ஓம் சக்தி ஓம் சக்தி சக்தி ஓம் தேவி ஓம் தேவி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் தேவி ஓம் தேவி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் தேவி ஓம் தேவி ஓம் சக்தி ஓம் ஓம் காளி ஓம் காளி கருமாரி அம்மா ஆசீர்வாதம். ஓம் ஜெயம். தெரிஞ்சிச்சு, எல்லாமே தெரிஞ்சிச்சு. நீங்கள் மனசுக்குள்ளே இந்த ஜோசியம் நம்ப மாட்டீங்க, புரியுதையா?
புரியுது.
ஆனாலும் உன் பேரை வச்சு உன் கைரேகை வச்சு பார்த்தா தேவி என்ன சொல்லுதுன்னா, நீ ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு, வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு, மூஞ்சி நேரம் பேசுவீங்க, சுற்று வளச்சல பேச மாட்டீங்க. எது இருந்தாலும் இருக்குன்னு இருக்குன்னு சொல்லுவீங்க, இல்லைன்னு இல்லைன்னு சொல்லுவீங்க.
என்ன சொல்லுவேன்?
இருக்கும்போது ஒரு மாதிரி பைசா, இல்லாம்போது ஒரு மாதிரி நீங்கள் இருக்க மாட்டுறீங்க. இருந்தாலும் இல்லைனாலும் கூட புரியுதா, எப்போ மாதிரி தான் நீ இருப்பேன். ஆனாலும் சுயம் புத்தி, சொந்த புத்தி, யாரை சொன்னாலும் கேட்க மாட்டீங்க. மனசுக்கு பிடிச்சிருக்கியா செய்வே, மனசுக்கு பிடிக்கலையா செய்யவே மாட்டேன். புரியுதையா? பால்யம் பதினெட்டு, யவனம் இருபத்தி அஞ்சு வயசுலேருந்து நீ வந்து சொந்த புத்தியோடு தான் முன்னுக்கு வந்திருக்க. ஆனாலும் இந்த வா வாழ்க்கையில் வந்ததுக்கு வந்து ஏதோ நல்லது செய்யணும் தான் என்னோட உன்னோட ஆசை. இந்த மாதிரி நிறையா பேர் கஷ்டத்தில் இருக்கும்போது அவங்களுக்கு ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து நீ ஒளிவு பண்ணுவே. புரியுதையா?
கண்டிப்பாக
படிப்பு கூட நீ நினச்ச மாதிரி வந்து முன்னுக்கு போக முடியல, படிப்பு கூட நடுவில் நின்றுச்சு, கண்டங்கள் போயிடுச்சு. அப்பா அம்மாவுக்கு நீ சோறு போடுவே, அப்பா அம்மா பேர் காப்பாற்றுவே. புரியுதையா?
புரியுது.
இது வரைக்கும் ஆக்சிடென்ட் கண்டத்தில் கூட ஒரு கண்டம் போயிடுச்சு.
தெரியும்.
புரியுதா? ஆனால் பைசா கையில் நிற்காதில்ல, வருமானம் வருது, இந்த கைக்கு அந்த கைக்கு வருது. ஆனாலும் வந்து வருமானம் அஞ்சு செலவு பத்து. நீ நல்லது பேசினாலும் கெட்டது வருது. உங்களுக்கு சனி பகவான் ஒன்றாவது ஸ்தானத்தில் இருக்க. சனி இருக்கிறதுனால நீ பண்ணுறது காரியங்கள் எல்லாமே தடா ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஏது இருந்தாலும் சொல்லி செய்யாது, சொல்லி செஞ்சுட்டா நடக்க வேண்டியது காரியம் கூட நடக்காமல் போயிடும்.
சொல்லாமல் செய்யணும் அப்படிங்களா?
ஆமாம், முடிச்சுட்டு சொல்லணும் தவிர முன்னாடியே சொன்னால் அந்த காரியம் தடாயிடும். உன்னோட வாழ்க்கை, உன்னோட வாக்கு வந்து ஹரஹர மகாதேவ் மாதிரி சிவனோட வாக்கு. ஒரு வாட்டி வாக்கு கொடுத்துட்டா பின்னுக்கு போக மாட்டீங்க. ஒரு ஒரு ஆளுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னா கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவேன். புரியுதையா? ஆனால் நல்லா மனசு நல்லா வெண்ணம், யாருக்கு அந்த கெடுதல் செய்யலை. எதிரி இருந்தாலும் சரி, அவங்க கஷ்டத்தில் இருக்கும்போது போய் உதவி பண்ணிட்டு வருவேன். அந்த மாதிரி மனசு உங்களுக்கு கவலை இல்லை. உங்களை நல்லா காதல் கல்யாண யோகம் இருக்குது உங்களுக்கு.
எனக்குங்களா?
ஆமாம், காதல் கல்யாண யோகம் இருக்குது. இப்போ கூட ஒரு பெண்ணு கூட மனசுக்குள்ளே இருக்குது. அது வருமா வராததா மனசுக்குள்ளே அந்த எண்ணம் கண்டிப்பாக வரும். உங்களுக்கு காதல் கல்யாணமே நடக்கும்.
புரியுதையா? கவலவே படாது. நீ ஒரு மூணு வெள்ளிக்கிழமை கனகதுர்காதேவி தரிசனம் பண்ணணும். மூணு வெள்ளி, மூணு திங்கக்கிழமை, புரியுதா?
புரியுது.
காளஹஸ்தி போய் வரணும். மூணு திங்கக்கிழமை. அப்புறமா வந்து காணிப்பாக்கம் சொல்லுவாங்களே ஐயா, மூணு மங்களவாரம்.
ஆமாம்,
மங்களவாரம் என்ன கிழமை தெரியுமா?
திங்கள்.
ஆமாம், திங்கக்கிழமை. திங்கக்கிழமை காணிப்பாக்கம் போயிட்டு வரணும். இந்த மூணு தரிசனம் பண்ணிப்பாரு, உன்னோட வாழ்க்கையில் பணம், தங்கம், செல்வம் நிற்கும், நினச்சது நடக்கும். நீ பெரிய வீடு கட்டுவே, பெரிய காடி வாங்குவே, நீ வந்து பெரிய இடத்துல இருப்பே, எல்லாமே நல்லதே நடக்கும்.
கண்டிப்பாக
ஜெய் பவா ஜெய் பவா சுகி பவா. ஓம் நம சிவாய.
கண்டிப்பாக கண்டிப்பாக. நிறைய விஷயங்கள் வந்து எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்கள் நேரத்தை வந்து நிறைய விஷயங்கள் வந்து எங்களோட கற்றுக் கொடுத்தீங்க. உங்கள் நேரத்துக்கு ரொம்ப நன்றி ஐயா.
சுபம் ஜெயம், ராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம்.